6:15க்கு சென்னை வந்துட்டோம். வந்த உடனேவே எனக்கு வந்து 2 நாளாகவே பாலபிஷேகம் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி எனக்கு தெரிஞ்சிட்டே இருந்தது.
ஓஹோ ஓஹோ.
கரெக்டாக நான் வந்து வந்தோடனே சரி முன்னாடியே வந்துட்டோமே, நம்ம போய் ஏன் வடபழனி முருகரை பார்த்துட்டு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி பார்த்தேன். கரெக்டாக பாலபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க.
கந்தனே என் முருகனே. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number 1 travel brand.
அவ்வளோ அழகாக இருப்பார். அந்த முருகரை போய் பார்த்தா என் மனசில் இருக்க பாரம் எல்லாமே போயிடும். என்னோட பிரச்சனை சரியாயிடுச்சான்னு தெரியாது, அந்த பாரம் எனக்கு சுத்தமாகவே இருக்கவே இருக்காது. அவருக்கு ஒன்றும் நம்ம கோடிக்கணக்கில் கொட்டியே கொடுக்க வேணாம். சாதாரண ஒரு வெத்தலை தீப வழிபாடு, அவருக்கு பிடிச்ச ஒரு பஞ்சாமிர்தம், ஒரு பழம், இந்த மாதிரி வச்சு விரதத்தை ஆரம்பிச்சு வீட்டில இருந்து முருகான்னு நினைச்சாலே போதும். அவர் ஆசைப்படுறது அதுதான். அவர் நான் மறந்தாலும் அவர் என்னை விடவே மாட்டார்.
நம் உயிர்காக்கும் மருத்துவர்களை கௌரவிக்கும் ஒரு பிரம்மாண்ட விழா. தேதி மார்ச் 4, இடம் தி ஸ்பாஸ்டிக் ஸ்கூல், சென்னை. தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இன்ஸ்டா இருந்தாலும் சரி, எந்த சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலும் சரி, முருகனை கோவிலில் போய் பார்க்க வேணாங்க. முருகன் வந்துட்டு ஃபோன்லேயே வந்துடுறாரு. முருகனை எல்லா இடங்களையும் பார்க்குறதா இருக்கு. முருகன் மேலே எப்படி ஆர்வம் வந்தது, முருகன் வழிபாட்டு மேலே எப்படி ஆர்வம் வந்தது அப்படிங்கிறத ஆர்விட்ட ஆர்த்தி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம். எல்லா புகழும் முருகருக்கே.
கண்டிப்பாக. ஸோ ஒரு விஷயம் மட்டும் கேட்கணும். இப்போ சமீப காலமாக எல்லாரும் வந்து முருகன் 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 தான் சொல்லிட்டு இருக்காங்க. முருகனை பத்தி ஏதாவது ஒரு விஷயம் பார்க்கணும் அப்படின்னு தொட்டாலே நீங்க தான் வரீங்க. முருகன் அப்படின்னாலே ஓப்பன் பண்ணாலே நீங்க தான் வரீங்க. ஸோ முருகன் மேல எப்படி அவ்வளோ ஆர்வம்?
எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே aanmeegam சுத்தமாக பிடிக்காது. அம்மா கூப்பிட்றாங்களேன்றதால கோயிலுக்கு போவேன் வருவேன். அவ்வளோவா எனக்கு கடவுள் மேலாம் நம்பிக்கையே இல்லை. ஒரு 30 வயசுல தான் எனக்கு வந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஏதோ ஒரு பொருள் வாங்க கடைக்கு போனேன். அங்கே ஒரு முருகர் படம் இருந்துச்சு. நம்ம ஏன் நம்ம ஆறு வீட்டு ஆஃபீஸில் எந்த சாமி படமுமே வைக்கல, சரி முருகர் அழகாக இருக்கார் குழந்த மாதிரின்னு சொல்லி தான் நான் வாங்கிட்டு வந்து வச்சேன். அதுக்கப்புறம் அதை வந்து நான் சரியாக அது பூ வச்சு இது பண்ணுறது அதெல்லாம் எதுவுமே பண்ணல. வாங்கின அன்னைக்கு பண்ணதோடு அப்படியே இருந்துச்சு. ஸோ நல்ல நல்ல டீப் ஸ்லீப்பில் என்னோட ரெட்டை குழந்த முருகர் வடிவத்தில் வந்து, நீ என்னை கண்டுக்கவே மாட்ற, நான் வந்து போயிட்டேன், ஆனால் முருகர் வடிவத்தில் உன் வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொன்னோடனே எனக்கு உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மதர் சென்டிமெண்ட்டுக்கு போயிட மாட்டோமா? உடனே எந்திரிச்சு எனக்கு ஓகே அப்படி தான் போலன்னு மறுநாள்லேருந்து வீடு க்ளீன் பண்ணி முருகரை அப்படியே கும்பிட ஆரம்பித்தேன்.
கண்டிப்பா.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக யாராவது கிஃப்ட் கொடுத்தா கூட முருகராக வந்தார். நிறைய விஷயங்கள் வந்து முருகரை கும்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிச்சது. ஸோ இந்த மாதிரி முருகர் கோயிலுக்கு அதிகமாக போக ஆரம்பித்தேன். நிறைய நெகட்டிவாக இருந்த விஷயம் எல்லாமே என்னை விட்டு தள்ளி போகிறத நான் கண்கூடாக பார்க்க முடிஞ்சுது.
ஓகே.
ஸோ நான் அப்பனே முருகான்னு சொல்கிறத விட என்னோட பிள்ளையே முருகான்னு தான் நான் முருகனை சொல்லுவேன்.
முருகன்னாலே அழகு, அழகென்று சொல்லுக்கு முருகா, முருகா ஓடி வா அப்படின்னு சொன்னாலே முருகா அழகா ஓடி வந்துருவாரு.
ஆமாம்
உங்களுக்கு உங்க குழந்தையோட வடிவத்துல வந்து உங்க வீட்டுல வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு முருகன்.
ஆமாம் ஆமாம்
அதுல வந்துட்டு அதிகமா murugan கோயில், எல்லா murugan கோயிலுக்குமே நீங்க போயிருக்கீங்க. அதிகமா எந்த கோவிலுக்கு போவீங்க?
அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பழனிமலை முருகர் கோயில் ரொம்ப பிடிக்கும். 3 மாதத்துக்கு ஒரு தடவை போவேன்.
ஓகே.
சிதம்பரத்தில் பாண்டிய நாயகம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிகள் கோயில் வந்து நடராஜர் கோயிலுக்குள்ளார இருக்குது. அங்கே வந்து நான் எப்படியும் 2 நாளைக்கு ஒரு தடவை நிச்சயமாக போயே தீருவேன். அவ்வளோ அழகாக இருப்பார். அந்த முருகரை போய் பார்த்தா என் மனசில் இருக்க பாரம் எல்லாமே போயிடும். என்னோட பிரச்சனை சரியாயிடுச்சான்னு தெரியாது, அந்த பாரம் எனக்கு சுத்தமாகவே இருக்கவே இருக்காது. எனக்கு பாண்டிய நாயகம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி வந்து ரொம்ப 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 பிடிக்கும்.
ஓகே.
என்னோட ஃப்ரெண்டு மாதிரி அவர். போய் ஹாய் முருகா, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கொஞ்ச நேரம் பேசிட்டு இப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன்.
கண்டிப்பா. சரி, நிறைய பேர் வந்து முருகனை கோவில்ல போய் பார்த்து கும்பிடுவாங்க, வீட்டுல சிலை வச்சு கும்பிடுவாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. நீங்க எப்படி வழிபடுவீங்க முருகனை?
முருகர் நான் வீட்டில் வந்து சிலை வச்சுருக்கேன். ஒரு 4-5 சிலை ஆயிடுச்சு. இப்போ ஒரு சிலை தான் நான் வாங்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச எல்லாமே கிஃப்ட். எனக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னாலே முருகர் சிலை தான் கொடுக்கணும்னு டிசைட் பண்ணிட்டாங்க கஸ்டமர் கூட. அப்படி தான் நான் டெய்லி வழிபடுவேன். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வெத்தலை தீபம் போட்டு நான் வந்து விரதம் இருக்கிறது உண்டு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வெத்தலை தீபம் போட்டு முருகருக்கு விரதம் இருந்து சாமி கும்பிடுவேன். அது ஒரு வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி போடும்போது நானும் இருக்கிறேன்க்கா, நானும் இருக்கேன், நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சு இப்போ பாண்டியநாயகம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிகள் கோயிலுக்கு போனால் கூட நிறைய பேர் உங்களை பார்த்து தான் முருகர் கும்பிட ஆரம்பித்தேன், நீங்கள் சொன்னால் எங்களுக்கு இன்னும் அப்படியே ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி நான் முருகர் கும்பிட ஆரம்பிச்சு எனக்கு நிறைய விஷயம் நடக்குதுன்னு இந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல அதிசயங்கள் என் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்திருக்கு. நானா இப்படி அப்படின்னு இந்த ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க, நீயா அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் எனக்கு முருகரை பிடிச்சிருக்கு, ஆன்மீகத்தை பிடிச்சிருக்கு, எனக்கு சாமி கும்பிட்றது பிடிச்சிருக்கு, புடவை கட்டி பூ வச்சு சாமி கும்பிட்றது எனக்கு இந்த மாதிரி தான் பிடிச்சிருக்கு. ஆனால் நிறைய பேர் நீ ஏன் இப்படி வந்து இப்போவே வந்து பெரிய பாட்டி ரேஞ்சுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்கன்றாங்க. எனக்கு அவர்கிட்ட இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு. அவரை விட எனக்கு எதுவுமே வாழ்க்கையில முக்கியமே இல்லை.
ஸோ அழகு. அடுத்து என்னன்னா வந்து வெத்தலை தீபம் பத்தி சொன்னீங்க, கொஞ்சம் அதை தெளிவா சொன்னீங்கன்னா நம்ம மக்களும் அதை பின்பற்றுவாங்கல்ல.
அதை பற்றி நம்மளோட இன்ஸ்டா பேஜில் நிறைய வீடியோஸ் இருக்கும். நேற்று கூட ஒரு வீடியோஸ் போட்டிருந்தேன். ஏன்னா புது ஃபாலோவர்ஸ் வரவங்க திரும்ப திரும்ப கேட்குறாங்க.
ஓகே.
வெத்தலை தீப வழிபாடுன்றது முதல்ல சொல்லிடுறேன். இந்த வழிபாடு பண்ணுறதெல்லாம் விட முதல்ல விஷயம், கடவுளை நம்ம கும்பிடும்போது எனக்கு இப்படி நடந்துருச்சு, இவங்களை பழி வாங்கிடுங்க, இவங்களை வந்து அதை பண்ணுங்க, இவங்களை இதை பண்ணுங்க, நீ பார்த்து கூலி கொடுக்கணும்னு வேண்டிக்கவே கூடாது. நிச்சயமா நிச்சயமா வேண்டிக்கவே கூடாது.
ஓகே. ஸோ சில பேரோட வேண்டுதல் அப்படிதான் இருக்கும், கடவுளே நீ பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
அதை மாதிரி இருக்கு. எனக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு, அவங்களுக்கு நல்ல புத்தியை கொடு, எனக்கு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் தேவைன்னு சொல்லி வேண்டலாம், தப்பு இல்லை.
இருக்கக்கூடாது. ஓகே.
கடவுள்கிட்ட போயே நம்ம நெகட்டிவான ஒரு விஷயத்த சொல்கிறோம், அதை பண்ணவே கூடாது. பாசிட்டிவாக எனக்கு இவ்வளோ கொடுத்துருக்க, நான் இப்படி தான் சொல்லுவேன் முருகர்கிட்ட, எனக்கு ஏன் முருகா நான் கொஞ்சமாக கேட்குறேன், எனக்கு இவ்வளோ கொடுக்குறேன்னா நான் கூட நிறைய பேர் சொல்லியிருக்கேன். அப்படியே அள்ளி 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 கொடுப்பாரு. நான் ஒரு சொட்டு கண்ணீர் விட்டேன்னா என் ஒரு சொட்டு கண்ணீருக்குன்னு ஒரு ஆர்டர் கொடுப்பாரு என்னோட ஆறு வீட்டால்.
ஓ,
அந்த அளவுக்கு முருகருக்கும் எனக்கும் அப்படி ஒரு இது இருக்குது நிச்சயமா.
கனெக்ஷன். ஸோ எப்படி முருகனை அப்படி வளைச்சு கைக்குள்ள வச்சிருக்கீங்க, அந்த அந்த தந்திரத்தை சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் குறிப்பா அந்த வெத்தலை தீபம் வழிபாடு மக்களுக்கு தெளிவா அதை எப்படி போடணும், அதை என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும், எந்த நேரத்துல பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவா சொல்லுங்க.
அதை சொல்கிறேன். வெத்தலை தீப வழிபாடு எனக்கு வந்து எப்படி நான் பண்ணுவேன்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையில் வீடை ஃபுல்லாக சுத்தம் பண்ணிவிட்டு சாமி மாடத்தை ஃபுல்லாக பன்னீர் தெளித்து நல்லா துடைக்கணும். எப்பயுமே சாமி மாடத்தை துடைக்கும் போது பன்னீர் தெளித்து பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்கும். நமக்கே அந்த ஒரு ஆன்மீக இது வரும், நமக்கே அந்த ஒரு உணர்வு வரும். அதுக்கப்புறம் பூக்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி விளக்கேற்றிட்டு 6 வெத்தலை, அது மேலே மஞ்சள் குங்குமம், நடுவில் ஒரு அகல் விளக்கு, அதுலேயும் வந்து 6 விளக்கு கூட வேணாலும் வச்சுக்கலாம். அதுலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கேற்றி வைக்கணும். சாதாரணம் தான், அவருக்கு ஒன்றும் நம்ம கோடிக்கணக்கில் கொட்டியே கொடுக்க வேணாம். சாதாரண ஒரு வெத்தலை தீப வழிபாடு, அவருக்கு பிடிச்ச ஒரு பஞ்சாமிர்தம், ஒரு பழம், இந்த மாதிரி வச்சு விரதத்தை ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நான் அப்படியே வயிற்று பட்டினி போட்டு ஹோல் டே சாப்பிடாம அப்படிலாம் இருக்க மாட்டேன். எவ்வளோ நேரம் என்னால் இருக்க முடியுமோ இருந்துட்டு 6 உணவு வச்சு அவர்கிட்ட வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுப்பேன். அதுக்கப்புறம் சாயங்காலம் நம்ம பாண்டிய நாயகம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை போய் பார்த்து கும்பிட்டுட்டு வந்துடுவேன். இதை தான் நான் ரெகுலராக பண்ணுறேன்.
ஸோ அவர் இருக்காரு, அந்த பாண்டிய நாயக்கமான ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி இருக்காரு.
கண்டிப்பாக.
அவர் தைரியத்துல நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்க.
ஆமாம்.
ஓகே, அந்த 6 பொருள் வைக்க முடியல, என்கிட்ட இன்னைக்கு இந்த ஒரு பொருள் தான் இருக்கு, அதை வைக்கலாமா?
இன்னொரு விஷயம் வந்து ஆ ஆ நானும் அப்படி பண்ணுவேன். 6 பொருள்லாம் வைக்கணும்னு தேவையே இல்லை. அவருக்கு அறுபடை வீடுன்றதால 6 பொருள் 6 வெத்தலை வைக்கிறோம். சப்போஸ் நம்மளால 6 பொருள் செய்ய முடியல பிரச்சனையே இல்லை, செய்யாம கூட நீங்க படைக்கலாம். மனசு சுத்தத்தோட நீங்க அவர்கிட்ட வேண்டிக்கும் போது நடக்கும். நான் 48 வாரத்துக்கு வேண்டிக்கிட்டேன். 3வது வாரமே எனக்கு நான் நினைச்சது சக்ஸஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் 48 வாரம் கிடையாது, லைஃப் லாங் நான் வந்து எடுக்கிறேன்னு சொல்லி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, நீங்க வந்து ஒரு வேண்டுதலுக்காக வேண்டிக்கிட்டீங்க, உங்களுக்கு 48 வாரம் வெற்றிலை தீபம் போடுறேன்னு, அது ஒரு 3 வாரத்திலேயே நிறைவேறிடுச்சு.
3 வாரத்துல நிறைவேறிடுச்சு.
இப்ப வாழ்நாள் ஃபுல்லா நீங்க அதை பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்க.
முடிவு பண்ணியிருக்கேன் நிச்சயமா.
ஓகே ஓகே, சரி. உங்களுக்கு குறிப்பா இப்போ வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் பார்த்தா இங்கிருந்து கஷ்டப்பட்டு tiruchendur போவாங்க. tiruchendur முருகனை தான் நான் போய் பார்த்துட்டு வருவேன்னு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த முருகனை தேடி ஓடுவாங்க. tiruchendur முருகனை பத்தி சொல்லுங்களேன்.
போகலாம் கண்டிப்பா, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. நம்மளை வருத்திக்கிட்டுவே எதுவுமே செய்ய வேணான்ற வீட்டுல இருந்து முருகான்னு நினைச்சாலே போதும்.
ஸோ
அவர் ஆசைப்படுறது அதுதான். என்ன நீ மறந்துட்டியா அப்படின்னு கேட்பாரு. அந்த அளவுக்கு நம்ம அவர் இது நான் பேசுறதெல்லாம் ஒரு மாதிரி சினிமேட்டிக்கா ஓவர் இதுவா தெரியும். பட் அதை உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அதுல எவ்வளோ மகிழ்ச்சி, எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ கிடைக்குதுன்னு தெரியும்.
ஓகே
ஸோ கண்டிப்பா உங்களுக்கு tiruchendur போகணும்னு ஆசையா இருக்கா, போகலாம். tiruchendur முருகர்லாம் அப்படி கொடுப்பாரு அள்ளி அள்ளி. நிச்சயமா சொல்லுவேன், எல்லாமே முருகர் தானே, கண்டிப்பா போகலாம், நிறைய நல்லது நடக்கும் tiruchendur.
Okay okay, மாசத்துக்கு ஒரு கிருத்திகை வரும், ஒரு சஷ்டி வரும், ஸோ அதையெல்லாம் வழிபடுவீங்களா?
ஆ ம் ஆஹா, அப்படிலாம் எதுவும் இல்லை. எல்லா நாளுமே நம்ம தான் முருகர் டெய்லி காலையிலுமே நான் பூஜை பண்ணிடுவேன். எவ்ரிடே காலையில குளிச்சுட்டு சாமி மாடத்தை தொடச்சி பூக்கள் வச்சு ரெடியாக வச்சிருப்பாங்க பசங்க, நம்ம ஸ்டாஃப் இல்லைன்னா நான் யாராவது ஒருத்தவங்க பண்ணுவோம். அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு தான் ஆரம்பிப்பேன்.
ஸோ அடுத்து திணை வைத்து முருகனை வழிபடணும். முருகனுக்கு திணை, தேனும் தினைமாவும் வைக்கணும், அதுதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
தேனும் தினை மாவும்.
எவ்வளோ பெரிய விஷயம் வைத்தாலும் அந்த இடத்துல தேனும் தினைமாவும் வைக்கணும் முருகனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அது எவ்வளோ தூரத்துக்கு உண்மையான விஷயம்?
அது உண்மையாவே உண்மைதான். தேனும் தினைமாவும் அவருக்கு ரொம்ப ஃபேவரட்டான விஷயம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த செவ்வாய்க்கிழமை நான் சொன்னல 6 உணவு அது எதுவுமே செய்ய முடியலன்னா இது கூட செஞ்சு வைக்கலாம். ஆனால் தேனும் தினைமாவும் செஞ்சு நான் வந்து படைச்சி கோயிலில் கொண்டு போய் நிறைய பேருக்கு கொடுப்பேன். அது ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப நல்லதுப்பா. அது கடவுளுக்கு பிடிக்குன்றதோட இல்லை, அதில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது தெரியுமா? திணையில் அவ்வளோ ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அது மில்லட்ஸ் வகையில் தான் வருது. அதே மாதிரி தேன், பியூர் அன்ப்ராசஸ்டு ஹனி அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அதை சுக்கு, ஏலக்காய், நாட்டு சக்கரைலாம் போட்டு செய்யும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுவும் நம்ம படைச்சி எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு வாசனை வரும். அது எப்படி எங்கேருந்து வருதுன்னு எனக்கே தெரியாது. நம்ம இந்த கோயிலில் தான் புளியோதரை டேஸ்ட்டாக இருக்குன்ற மாதிரி தான்.
ஒருவேளை murugan ஓடி வந்து அதுல ஆமா, வைக்கிற அந்த பிரசாதத்துல பார்த்தா வந்து சுவாமியோட அருள் ஃபுல்லா வந்துடும். அது வந்துட்டு டேஸ்டே இல்லைனாலும் பயங்கர டேஸ்டா தெரியும், வாய்க்கு பயங்கர டேஸ்டா தெரியும்.
ஆமா ஆமா, நிச்சயமா. ஆமா
ஒரு மனம் வரும், கோவில் மனம் வரும் அதுல.
ஆமா.
ஸோ சில பேர் வீட்லயுமே வந்து இந்த கற்பூரம் எல்லாம் போட்டு கோவில் மனம் வர மாதிரி பண்ணிக்கிறாங்க.
ஆ
பட் ஆனா அது கடவுள்கிட்ட வச்ச பொருள் வரும்.
அதெல்லாம் போடாமலே வரும்பா, வரும், நிச்சயமா வரும்.
ஓகே, முருகர் ஒரு மிராக்கிள் பண்ணியிருக்காரு என் லைஃப்ல அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
எல்லாமே மிராக்கள் தான் வரும். வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த மாதிரி ஒன்று நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு கூட நடந்துச்சுன்னு சொல்லுவேன். இன்னைக்கு காலையில கூட 3 மணிக்கு கிளம்புனா 9 மணிக்கு தான் சென்னை வர முடியும். எப்போவுமே ஒரு 5-6 மணி நேரம் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். டிராஃபிக் இல்லாதாலும் வந்துட்டோம். இதில் என்ன முருகர் பண்ணாருன்னு நீங்கள் கேட்கலாம். 3:30க்கு கிளம்புனோம். கரெக்டாக 6:15க்கு சென்னை வந்துட்டோம். வந்த உடனேவே எனக்கு வந்து 2 நாளாகவே பாலபிஷேகம் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி எனக்கு தெரிஞ்சிட்டே இருந்தது.
ஓஹோ ஓஹோ
கரெக்டாக நான் வந்து வந்தோடனே சரி முன்னாடியே வந்துட்டோமே, நம்ம போய் ஏன் வடபழனி முருகரை பார்த்துட்டு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி பார்த்தேன். கரெக்டாக பாலபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓஹோ. ஸோ அதை முன்னாடியே காமிச்சிருக்காரு murugan உங்களுக்கு.
அதை கொண்டு வந்து தீர்த்தம். நான் கோயிலுக்கு போகிற ஐடியாவே இல்லை, நான் வந்தது இன்டர்வியூக்கு. பட் எப்படிலாம் நிகழ்த்துறாரு பாருங்க. ஸோ
ஸோ வந்துட்டு முருகர் வந்து லைஃப்ல மக்களுக்கு வந்து நிறைய இடங்கள்ல மிராக்கிள் கொடுத்துட்டே இருப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றீங்க. முருகனை வந்துட்டு நீங்க வந்து கஷ்டப்பட்டு கடும் விரதம் இருந்தெல்லாம் நீங்க வழிபட தேவையில்லை. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வைத்து, உங்களால என்ன முடியுமோ அதை வைத்து மனசார முருகா ஓடிவா அப்படின்னு கூப்பிட்டாலே போதும் அப்படிங்கிற விஷயம்னு சொல்லியிருக்கீங்க.
வந்துருவாரு.
ஸோ உங்க லைஃப்ல நடந்த ஒரு 3 விஷயம் சொல்லுங்க, ஒரு 3 அதிசயம். இது வந்து murugan வழிபாட்டு, முருகனை நான் வழிபட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த விஷயங்கள்லாம் எனக்கு நடந்தது அப்படின்னா நீங்க எதை சொல்வீங்க?
நம்பர் 1 பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்கே கோபி அண்ணா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஆன்மீகத்தை பற்றி நிறைய சொல்லிகிட்டே இருப்பாங்க.
aanmeegam. ஆமா.
அவங்களோட வீடியோ வந்து ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சொல்லிட்டே வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அதை பார்த்து சொல்ல ஆரம்பித்தேன். அந்த வீடியோக்குள்ளே நான் போய் என்ன பண்ணேன், அந்த அவரோட வாய்ஸை யூஸ் பண்ணி நான் வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் செஞ்சு வச்சுருந்தேன். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் போட்டு வேலும் மயிலும் சேவலும் போட்டு இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு பண்ணது நான் தான். அந்த ஃப்ரேமை வந்து அந்த வாய்ஸை போட்டு சும்மா நான் போட்டேன், சேல் பண்ணுற ஐடியாவில் போடல, நல்லா இருக்கே இது, நம்ம இதை சொல்ல ஆரம்பித்து நிறைய நல்லது நடந்ததே போட்டேன். உடனே கீழே ஃபுல்லாக கமெண்ட்டில் எல்லாருமே இந்த ஃப்ரேம் எங்கே கிடைக்கும், எங்கே கிடைக்கும், எங்கே கிடைக்கும், எங்கே கிடைக்கும் கேட்டே இருந்தாங்க. அன்னைக்கு எனக்கு பயங்கரமான மன உளைச்சல்னால தான் அந்த வீடியோ போட்டேன். அன்னைக்கு எனக்கு ஒரு அமௌண்ட் தேவை, நான் அந்த அந்த இடத்துல அது வரலைன்னா நான் அவமானப்பட்டுருவேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தள்ளப்பட்டுட்டேன் அன்னைக்கு. நான் அந்த வீடியோ போட்டேன்னு கேட்ட உடனே எனக்கு ஓகே நம்ம இதை சேல் பண்ணணுன்ற ஐடியாவே டக்குன்னு வந்துச்சு. போட்டால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் ரூபாய்க்கு அந்த ஃப்ரேம் ஒரு 5 டேஸில் சேல் ஆச்சு.
Oh my
ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், அந்த கடனை விட எக்ஸ்ட்ரா காசே எனக்கு கிடச்சிது.
ம்ஹும்.
ஸோ அந்த மாதிரி அது ஒரு பெரிய மிராக்கள் எனக்கு, அது உணர்ந்த எனக்கு தான் தெரியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வீடு வாங்கின விஷயம்.
ம்ஹும்.
நான் வந்து இந்த வெத்தலை தீபம் சொன்னேன்ல, 3வது வாரம் அது வீடு வாங்கினது தான்.
ஆமா. ஆ.
வீடு வாங்குறேன்னு சொல்லி வீடு வாங்குறதுக்கு ஐடியாவே இல்லை, வாடகை வீடு தான் பார்க்க போகிறேன் கம்பெனி வைக்கிறதுக்கு.
ஓகே.
அந்த வீடு எனக்கு வாங்குறதுக்கு ஏற்பாடாகுது. நான் கடவுள் போய் முருகா நான் ஓவராக ஆசைப்படுற மாதிரி இருக்குது, எல்லாரும் என்னை புஷ் பண்ணுறாங்க வாங்க சொல்லி, எனக்கு என்ன பண்ணுறதே தெரியல முருகான்னு பூ போட்டு பார்த்தேன், எஸ் வந்துருச்சு. அப்பையும் எனக்கு நம்பிக்கை இல்லை. உடனே பழனிமலை முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அதுலேயும் எனக்கு வந்து நல்ல இதுதான் வந்துச்சு, பாசிட்டிவாக தான் வந்துச்சு. ஆனாலும் எனக்கு பயம், ஏன்னா என்ன பண்ணுறேன்னு தெரியல.
ஓகே.
சரி ஓகே, சரி முருகர் சொல்கிறாரு வாங்கிடலான்னு சொல்லி டிசைட் பண்ணி போகும்போது அட்வான்ஸ் கொடுக்குற அன்னைக்கு 500 ரூபாய் கொடுத்து அட்வான்ஸ் கொடுக்குறேன் அந்த வீட்டுக்கு.
ஆஹா.
அதுக்கு மேலே என்கிட்ட காசு அன்னைக்கு இல்லை. ஸோ 500 ரூபா கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்து ஒரு 55 லட்ச ரூபா வீட்டை நான் எப்படி வாங்க போகிறேன்னு நினச்சேன். அதே மாதிரி எனக்கு 3வது வாரமே எல்லாமே லோன்லாம் கட கட கடன்னு ரெடி ஆச்சு, வீட்டுக்கானது எல்லாமே ரெடி ஆச்சு. அந்த வீட்டை பார்த்துட்டு வெளில வரும்போது ஆப்போசிட் வீடு பார்த்தீங்கன்னா வேலவன் இல்லம்னு போட்டிருந்துச்சு. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு நாங்கள் வந்து வெளியே வரோம், வேல் எடுத்துட்டு கோயிலுக்கு போகிறாங்க. இந்த மாதிரி எல்லாமே எனக்கு வேலும் மயிலும், அவர் நான் மறந்தாலும் அவர் என்னை விடவே மாட்டார்.
ஆஹா. ஸோ பாசிட்டிவ் வை மயிலும் வேலும் மயிலும் இருக்குது. ம்ஹும்.
அந்த அளவுக்கு நிறைய நடந்திருக்கு. அதே மாதிரி ஒரு நாள் முருகருக்கு நான் படைச்சிட்டு ரொம்ப தேம்பி தேம்பி அழுத அன்னைக்கு நான் அவ்வளோ அழுதுட்டு ஏந்திரிக்கிறேன், அப்படியே நல்லா எப்போவோ காலையில் வச்ச பூ அப்படியே விழுது என் மடியில். இந்த மாதிரி நடந்துச்சு.
ம்ஹும்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பாண்டியநாயகம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிகள் கோயிலில் போயிட்டு, இது ஒரு முக்கியமான இது கண்டிப்பாக நிச்சயமாக நான் இதை சொல்லியே ஆகணும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் போய் சாமியை கும்பிட்டுட்டு 6 சுற்று சுற்றுவேன் எப்பயுமே. அன்னைக்கு ஹோல் டே செம்ம வேலை, என்னால் சுற்றவே முடியல. ஒரு சுற்று மட்டும் சுற்றிட்டு போய் உட்காந்துட்டு நான் வந்து இந்த மாதிரி முருகர்கிட்ட சாரி முருகா என்னால் இன்னைக்கு நடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு நான் வந்து தியானம் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே.
சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் இதுக்கு போயிட்டேன், வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு கனவுல முருகரே வந்து குழந்தை வடிவில், அதே மாதிரி குழந்தை வடிவில் அதே மாதிரி 2 முருகரே வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, உன்னை வருத்திட்டு நீ எதுவுமே செய்ய வேணாம், நான் உன்கிட்ட தான் இருக்கேன், நீ எல்லாமே கரெக்டான வழியில் போயிட்டுருக்க. ஸோ 6 சுற்று சுற்றுல நீ ஏன் இவ்வளோ கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கையில் அரளிப்பூவும் மஞ்சள் குங்குமமும் கண்ணாடி வளையலும் என் கையில் கொடுத்துட்டு போனாங்க. அப்படியே எனக்கு சுட சுடன்னு வேர்த்திருச்சு ஏஞ்ச உடனே.
ம்ஹும்.
அதுக்கப்புறம் போய் விளக்கு ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டேன். இது ரொம்ப கம்மி, இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. இப்போ என் கூடயே ஒருத்தவங்க ட்ராவல் பண்ணி எப்படி எனக்கு பண்ணுவாங்களோ அது எல்லாத்தையுமே அவர் என் கூட இருந்து கூடிய உண்மைதான் உண்மை.
ஸோ murugan கூடயே இருக்கிறார், உங்க கூடயே இருக்கிறார்.
நிறைய விஷயம் இல்லைன்னு நினைப்பேன், அது கிடைக்கும்.
ஓகே.
எங்கேயோ வச்சு தேடிட்டு இருப்பேன், அது திடீர்னு வந்துடும் எனக்கு எப்படியாச்சும்.
ஓகே.
ஸோ நிறைய நான் புலம்புவேன், அந்த விஷயம் அப்படியே ஈஸியாக முடிஞ்சிரும்.
ம்ஹும்.
நிறைய நடந்துட்டு இருக்குப்பா, 1 2 கிடையாது, சொல்லிட்டே போகலாம்.
ஸோ நிறைய மிராக்கிள் நடந்திருக்கு. ஸோ எல்லாமே முருகனை வச்சு தான் நடக்குது.
முருகர் வச்சுதான், முருகர் தான் நமக்கு எல்லாமே. இப்போ எல்லா கடவுளுமே கும்பிடுவேன், எந்த கடவுளும் நான் இது பண்ணிக்கல. ஒரு அம்மாவுக்கு 2 குழந்தை இருந்தால் ஒரு குழந்தை ஸ்பெஷலாக இருக்கும். ஒரு 7 கலரில் ஒரு கலர் பிடிக்கும், எனக்கு முருகரை பிடிக்கும், அதை மாதிரி தான்.
ஓகே. ஓகே. ஸோ இவ்வளோ விஷயம் நடந்தாலும் ஒரு குறிப்பான ஒரு முக்கியமான விஷயம் வந்து உங்க ஊர் சைடு இருக்கிற, உங்க ஊர்ல இருக்கிற சில murugan கோயில்கள்ல வந்து நீங்க வேலும் அந்த போட்டோ ஃப்ரேம் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
கேளுங்க.
அந்த ஐடியா எப்படி வந்தது?
எனக்கு முருகர் அள்ளி அள்ளி கொடுக்குறாரு, நான் அவரை மட்டுமே நம்பி இருக்கேன். ஸோ அது மூலமா எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ இதை ஏன் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடாது? சேல் பண்ணுறது தனி, நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இதை வந்து ஒரு இதுவாக பண்ணணும்னு சொல்லிட்டு முருகரோட அந்த அருளை பரப்பணும்னு சொல்லிட்டு வேல் கொடுக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஃப்ரேம் கொடுக்க ஆரம்பித்தோம். அதை மாதிரி நிறைய இப்போ வாரம் வாரம் ஒரு ஒரு விஷயம் நம்ம வந்து ஃப்ரீயாக அங்கே உள்ள மக்களுக்கு எல்லா வார செவ்வாய்க்கிழமை நிச்சயமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ எல்லா வார செவ்வாய்க்கிழமையும் இது பண்றீங்க. ஸோ
சிதம்பரத்தில் பாண்டியநாயகம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிகள் கோயிலில் 6 பேருக்கு கொடுப்போம், 10 பேருக்கு கொடுப்போம், எத்தனை பேருக்கு நம்மளால அன்னைக்கு கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு இருக்கோம். அதை மாதிரி வாங்கிட்டு போன நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. ஒரு பாட்டி, வயசான பாட்டி, ஒரு ஃபேமிலியோடு இருந்தாங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டேன். அவங்க பேரனுக்கு அன்னைக்கு பர்த்டே, எனக்கு தெரியாது. கொடுத்துட்டு நான் கிளம்பிட்டேன். நான் போயிட்டு சுற்றி வரும்போது அவங்க ஒரு இடத்துல உட்காந்து அந்த ஃப்ரேம் பார்த்து அழகு பார்த்துட்டு இருந்தாங்க. அது அவங்களுக்கு தெரியாமல் நாங்களும் வீடியோ எடுத்து வச்சிருந்தோம்.
ஆஹா. ஓகே.
அதோட அந்த சாப்டர் முடிஞ்சிருச்சு. 3 மாதம் கழிச்சு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வராங்க. அந்த பாட்டியோட பையனும் பொண்ணும் மருமகனும் வராங்க. அதான் நான் 8:30 மணி படுத்துட்டு, அம்மா ஒருத்தவங்க வந்திருக்காங்க வா, நான் கஸ்டமர்மா நாளைக்கு பார்க்குறேன்னா, இல்லை நீ வெளியே வான்னதும் போய் பார்த்த உடனே அவங்க அப்படியே கையை பிடிச்சிட்டு அவ்வளோ அழுக. அவங்க சொத்து எல்லாமே போயிருச்சு, அவங்களுக்கு எதுவுமே இல்லாமல் போயிருச்சு. அந்த பாட்டிக்கு கொடுத்த உடனே அந்த பாட்டி, உன் பிள்ளைக்கு தானே இன்னைக்கு பிறந்த நாள், நீ வச்சுக்கோ, உனக்கு நல்லது நடக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. போன விஷயம் எல்லாமே அவங்களுக்கு திரும்ப வந்திருக்கு.
வந்து ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இது அவங்க அப்படியே வந்து சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு.
அவங்களே வந்து சொன்னாங்களா?
அவங்களே அவங்க வீட்டுக்கு வந்து வீடை கண்டுபிடிச்சி யாரு வீட்டு ஆஃபீஸை இது எடுத்து நேராக வந்து சொன்னாங்க.
ஆ. ஆஹா.
சொல்லும்போது அந்த வீடியோஸ்லாம் கூட என்கிட்ட இருக்கு.
ஓகே.
அவங்ககிட்ட வந்து நேராக சொல்லிட்டு, எனக்கு இன்னொரு ஃப்ரேம் கொடுங்க, நான் காசு கொடுத்து வாங்கிட்டு போறேன், ஏன்னா எங்கள் அம்மாட்டேருந்து எனக்கு கொடுத்துட்டாங்க, இப்போ அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு கொடுத்து சரியாகணும்னாங்க. ஐயோ உங்களை மறக்கவே மாட்டேன்னு சொல்லி ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கிட்டு ரொம்ப நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அவங்க murugar valipadu பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ
ஓகே. ஸோ உங்க மூலமா அப்படியே போயிட்டே இருக்கு முருகரோட வழிபாடு.
போயிட்டே இருக்கு.
சரி, இந்த ஃப்ரேம்ஸ் வாங்கினவங்கள நீங்க போய் கொடுக்குறீங்க, இவங்க கிட்ட கொடுக்கணும் அப்படி செலக்ட் பண்ணி போய் கொடுப்பீங்களா, இல்ல யார் நிக்கிறாங்களோ அவங்க கிட்ட எல்லாம் கொடுத்துருவீங்களா?
எனக்கு தோணும், கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அந்த ஃப்ரேமை வச்சு சாமி கும்பிட்டுட்டு வருவேனா, எனக்கு தோணும்.
தோணும். ஓகே.
நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க அப்படி இருக்கவங்களுக்கு கொடுப்பேன், குழந்தைங்களுக்கு கொடுப்பேன், வயசானவங்களுக்கு கொடுப்பேன், இந்த ஆர்டிசம் குழந்தைங்க, உடம்பு முடியாத குழந்தைங்களா இருப்பாங்களா அவங்களுக்கு கொடுப்பேன், எனக்கு என் மனசுக்கு தோன்றவங்களுக்கு கொடுப்பேன். யாராவது அதை பார்த்துட்டு வந்து கேட்பாங்கல்ல அவங்களுக்கும் கொடுத்துருவேன். அந்த மாதிரி கேட்டால்.
ஓகே ஓகே, அந்த மாதிரி கொடுத்துருவீங்க.
அந்த மாதிரி கோயிலில் கூட்டுறவங்க, கோயிலை க்ளீன் பண்ணுறவங்களாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் எப்பவுமே டயர்டாக இருப்பாங்க.
ஆ. ஆ.
ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே போய் கொடுப்பேன். அந்த மாதிரி தான்.
ஓகே. இந்த மாதிரி வேலும் இந்த ஃப்ரேமும் நீங்க நிறைய பேருக்கு கொடுத்துருக்கீங்க. கொடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு மிராக்கிள் நடந்து உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காங்களா?
இந்த மிராக்கல் ஒன்று நடந்திருக்கு.
ஓகே.
இன்னொருத்தவங்களுக்கு வந்து 8 வருஷம் குழந்தை இல்லாமல் குழந்தை இருந்திருக்கு.
ஓகே.
ஸோ அது வந்து நான் கடவுள்னு நான் சொல்ல வரல, நான் கொடுத்ததால தான் வந்துருச்சானும் எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க அதை எடுத்துகிட்டு போய் 3 மாதம் வச்சு சாமி கும்பிட்டுருக்காங்க. அது வந்துதாங்க்கா நான் ப்ரெக்னென்ட் ஆனேன்னு அவங்க கிளியராக சொல்லிகிட்டே இருப்பாங்க.
ஓகே.
அதே மாதிரி ஷர்மின்னு நமக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு வந்து இப்போது சிதம்பரம் அவங்க முத்தையா நகரில் இருக்க, அண்ணாமலை நகரில் இருக்காங்க.
ஆஹா.
அவங்க வந்து வந்து கும்பிட ஆரம்பிச்சாங்க, வேல் வாங்க ஆரம்பிச்சாங்க, எல்லாமே பண்ணாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு.
ஓகே. ஸோ அவங்க அப்படி வந்து சொல்லிடுவாங்க உங்ககிட்ட, இந்த மாதிரி இது வாங்கினதுக்கு அப்புறம் நடந்திருக்கு அப்படிங்கிறது.
அவங்களும் சொல்லுவாங்க. ஆமா சொல்லுவாங்க. சொல்லாம எவ்வளோ பேர் இருக்கலாம். மேபி என்னை எங்க பாக்குறதுன்னு தெரியாம கூட இருக்கலாம்ல, ஃபோன் நம்பர் இல்லாம.
ஓகே. ஓகே.
அப்படி தெரிஞ்சவங்க கண்டுபிடிச்சி வந்து நம்மளுக்கு
சரி, உங்களை பார்த்து நான் இவங்களை பார்த்து நானும் murugan valipadu பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கும் சில விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு யாராவது இருக்காங்களா?
நிறைய பேர் இருக்காங்க. என்கிட்ட வந்து கோயிலில் வந்து சொல்கிறது தான். என்னோட இன்ஸ்டாவில் நீங்கள் பாருங்கள் இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம். ஏன்னா நீங்கள் கேட்குற கேள்வி வந்து கண்டிப்பாக அதை நீங்கள் பார்க்கலன்னு நினைக்கிறேன் இது வரைக்கும். ஸோ பார்த்து நானும் முருகர் கும்பிட ஆரம்பிச்சது உங்களால் தான், நானும் முருகர் கும்பிட ஆரம்பிச்சது உங்களால், எங்களுக்கு நல்லது நடந்திருக்கு, நடக்கும் நம்பிக்கை வர வச்சது நீங்கள் தான். எனக்கு எல்லாமே போயிடுச்சு, கடவுள் நம்பிக்கையே விட்டுட்டேன், பட் ஆனால் நீங்கள் சொல்ல சொல்ல தான் எனக்கு அந்த ஆர்வம் வந்தது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஸோ முருகர் வழிபாட்டை பற்றி இவ்வளோ தெளிவான விளக்கம் சொல்லியிருக்கீங்க. முருகர் வந்துட்டு எவ்வளோ மிராக்கிள் பண்ணியிருக்கிறாரு உங்களுக்கு, உங்கள் மூலமாக வந்தவங்களுக்கும் என்னென்ன மிராக்கிள் பண்ணியிருக்கிறாரு, அவரை நம்பினார் கைவிடப்பட மாட்டார், முருகா ஓடிவான்னு கூப்பிட்டா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நிற்பார் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. இது போல murugan நாமத்தை சரி, முருகனோட புகழை எல்லா இடத்துலையும் நீங்கள் பரப்பிக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
Thank you. எல்லா புகழும் முருகருக்கே.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT holidays, South India's number 1 travel brand.
நம் உயிர் காக்கும் மருத்துவர்களை கௌரவிக்கும் ஒரு பிரம்மாண்ட விழா. தேதி மார்ச் 4, இடம் தி ஸ்பாஸ்டிக் ஸ்கூல், சென்னை. தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.